கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை இரண்டு ராஜாக்கள் அதிகாரம் நான்கு வசனம் இரண்டு. எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கடன் பாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? ஏதோ ஒரு தேவைக்காக கடனை வாங்கி பின் கடனை அடைக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோமா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். நாம் வாங்கின கடனை திரும்ப கொடுக்கத்தக்கதான கிருபைகளை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இரண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்தை வாசிக்கும்போது விதவையாகிய ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியாளாகிய என் புருஷன் இறந்து போனான், அவன் கர்த்தருக்கு பயந்து நடந்தான், கடன் கொடுத்தவன் இப்போது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்று சொல்லுகிறாள். உடனே எலிசா அவளிடம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு பின் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்கிறார். அவளோ, ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் என்னிடத்தில் வேறொன்றும் இல்லை என்று சொன்னபோது அவன், நீ போய் அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலுமிருந்து அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளோடு உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்று சொல்லுகிறார். அப்படியே அவள் செய்தபோது பாத்திரங்கள் எண்ணெயால் நிறைந்தது. அப்பொழுது எலிசா, அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீதியானதை வைத்து நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். நாமும் கர்த்தருக்கு பயந்து உண்மையுள்ளவர்களாய் வாழ்வோமானால் நம்முடைய பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக கடன் வாங்கும்படியாக நாம் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் வாங்கின கடனை அடைக்க முடியாமல் நாம் மிகவும் கவலைப்பட்டு அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும்போது நாம் வாங்கின கடனை அடைத்து பிறருக்கு கடன் கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். நாம் முடிந்த மட்டும் கடன் வாங்காமல் இருக்க பிரயாசிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு என்ன தந்திருக்கிறாரோ அதில் நிறைவுள்ளவர்களாய் போதும் என்ற மனதுடனே நாம் வாழும்போது நாம் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைக்குள் தள்ளப்பட மாட்டோம். விதவையாகிய அந்த ஸ்திரீயினிடத்தில் அந்த கடனை அடைப்பதற்கு எந்த வழியும் இல்லை. அவளிடத்திலே ஒரே ஒரு குடம் எண்ணெய் மட்டும்தான் இருந்தது.
ஆனால் எலிசாவினுடைய வார்த்தைக்கு அவள் கீழ்ப்படிந்த போது அந்த எண்ணெயை கர்த்தர் ஆசீர்வதித்து அவள் கடனை தீர்த்து அவளும் அவளுடைய பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணும்படியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். ஏனெனில் அவர்கள் கர்த்தருக்கு உண்மையுள்ளவர்களாயும் கர்த்தரை நம்பியும் வாழ்ந்தார்கள். கர்த்தர் அவருக்கு பயந்தவர்களை ஆசீர்வதித்தார். நாமும் அவருக்கு பயந்து உண்மையாய் வாழ்வோமானால் நிச்சயமாக நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆகவே வாழ்வானாலும் தாழ்வானாலும் கர்த்தரை மட்டும் பற்றி கொண்டிருப்போம். அவர் நம்மிடம் என்ன பேசுகிறாரோ அதை பின்பற்றி நாம் வாழ துவங்குவோமானால் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் நிச்சயமாக மாற்றுவார். நம்முடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமுள்ளதாய் இருக்கும். செல்வமும் செழிப்பும் அல்ல ஆசீர்வாதம். நிறைவான வாழ்வு, சமாதானமுள்ள வாழ்வே ஆசீர்வாதம். ஆகவே தெய்வ ஆலோசனையை அசட்டை பண்ணாமல் அவர் வார்த்தைகளின்படி வாழ்வோம். அவர் நம்மை ஆசீர்வதித்து பரலோகத்திற்கு பாத்திரவான்களாய் மாற்றி என்றென்றும் அவரோடு தங்கியிருந்து மகிழத்தக்க கிருபைகளை நமக்கு தருவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாகவும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை தியானிக்கும்படியாகவும் நீர் தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் தருகிறவற்றில் நாங்கள் போதுமென்று வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். கடன் பாரத்தோடு இருக்கிறவர்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். கடனை மீட்கத்தக்கதாக நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக கடன் கொடுக்கத்தக்கதாய் நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் பாதுகாத்து வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.